பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக உன்னோடு இருந்த ஓர் உறவு இப்பொழுது பிரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டு உள்ளது தங்கமே. இனி அந்த உறவுடன் நீ இருந்தால் உனக்கு நல்லது அல்ல. நிச்சயம் நமக்கு வேண்டியது ஒரு சுய மரியாதை. சுய மரியாதை இல்லாத இடத்தில் இருப்பது அவசியமே இல்லை தங்கமே. உன்னை மதிக்கும் ஒரு நபருடன் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். உன்னை மதிக்காத நபருடன் நீ வாழ்ந்தால் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் இருக்கும். சில பிரச்சனைகள் வந்தால் சில நேரம் நீ தைரியம் இழக்கின்றாய். அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஆனால் அதை சமாளித்து வருகின்றாய். எப்படி தெரியுமா? உன்னுள் இருக்கும் வலிமையை நீ உணர வேண்டும் என்பதற்காகத்தான் சில சூழ்நிலைகளை நானே உனக்கு கட்டாயமாக தருகின்றேன். இது சோதனை அல்ல தங்கமே. உன் வலிமையை நீயே உணர வேண்டும் என்பதற்காக. தைரியத்தோடு இரு. உன்னை காக்கவே நான் இருக்கின்றேன், கைவிடுவதற்காக அல்ல. இப்பொழுது நடக்கும் காலத்தின் அருமையை புரிந்து கொள்ளாமல் நீ இருந்தாய் என்றால் வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய முடியாது. ஆகையால் முதலில் உன்னை புரிந்து கொள். உன்னை சுற்றி உள்ள உன்னுடைய உறவை புரிந்து கொள். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று தெரிந்து இரு. மற்றவர்கள் செயல்கள் உன்னை பாதிப்பதை விட அதை பற்றிய தேவையற்ற சிந்தனைகளால் தான் நீ அதிகம் பாதிப்படைகின்றாய். ஆகவே மற்றவர்களது செயல்களை பற்றி கவலைப்படாதே. நீ நேர்மறை சிந்தனையோடு இரு. உன்னை முதலில் புரிந்து கொள். நீ எந்த திசையில் சிந்தனை செய்கிறாய் என்பதை அறிந்து வைத்துக்கொள். அப்பொழுது உன் உடல் நிலையையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள். உன் மன நிலையும் உடல் நிலையும் சரியாக இருந்தால் வாழ்க்கை எவ்வாறு பாடுபட்டாவது வென்று விடுவாய். உன்னோடு துணை இருப்பது உன் அப்பன் முருகன். ஆகையால் உன்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனைகளும் இனி தீரப்போகின்றது. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத பல வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு இருக்கின்றேன்.
அந்த வேதனைகளுக்கான விடிவு காலத்தையும் நான் தரப்போகின்றேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு முடிவை தருவேன். எத்தனையோ மன வேதனைகளை மனதில் சுமக்கின்றாய். என்னை சுமக்காதே, நான் பார்த்து கொள்கின்றேன். அதன் பிறகு உன்னுடைய வாழ்வு செழிப்பாக இருப்பதைக் கண்டு அப்பா முருகனுக்கு நன்றியை மட்டுமே உரைப்பாய். நீ கண்ட கனவுகள் அனைத்தையும் நிஜமாக்கி தருவேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.